எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து கடன் நிறைய பேருக்கு இருக்கு இல்லையா, அந்த கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான ஒரு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். நிறைய பேருக்கு நம்மளுக்கு வந்து கடன் வந்து ஏதோ ஒரு முறையில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. கடன் பிரச்சனை வந்து நம்மளுக்கு தான் இல்லை, பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனு, சின்ன கூலி தொழிலாளி முதற்கொண்டு எல்லாருக்குமே கடன் இருக்கு. கடன் வந்து இல்லாமல் யாருமே கிடையாது. இந்த காலத்தில் வந்து கடன் இல்லாத இருந்தால் தான் அதிசயமாக இருக்குது. ஏதோ ஒரு வகையில் கடன் பட்டு தான் இருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு பொருளை வாங்குறதுக்காக இஎம்ஐயில் கடன் வாங்கியிருப்பாங்க, இல்லை வீடு கட்ட வாங்கியிருப்பாங்க, இல்லை குழந்தைங்களுக்கு வாங்கியிருப்பாங்க, இல்லை திருமணத்துக்கு வாங்கியிருப்பாங்க. இப்படி பல இதுக்கு வந்து கடன் வாங்கியிருப்பாங்க. ஆனால் அந்த கடனை வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். கடனை அடைக்க ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா அப்படின்ட்டு நம்ம வந்து நினச்சிட்டு இருப்போம். எவ்வளோதான் நம்ம வந்து சம்பாரித்தாலும் அந்த பணம் வந்து வீட்டில் தங்குறதே கிடையாது. பணம் தங்காதனால தான் நம்ம வந்து கடன் வாங்கிட்டுருக்கோம். இப்படி பல விஷயங்கள் வந்து நம்ம கடன் வாங்குறதுக்கு நிறைய வந்து வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் கடன் வந்து கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு வந்து அஞ்சு பைசா பணம் இருக்க மாட்டேங்குது. சம்பளம் வாங்கினதே எல்லாமே காலியாகிடுது. கரெக்டாக இருக்குது எல்லாத்துக்கும். இதற்கு உண்டான பரிகாரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப எளிமையான பரிகாரம். இது நீங்கள் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே நீங்கள் செஞ்சிடலாம். நான் வந்து நிறைய வந்து வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே நம்ம கடனை எப்படி அடைக்கலான்ற எளிய பரிகாரங்களை தான் கொடுத்துட்ருக்கேன். நிறைய வீடியோக்கள் இருக்குது. பணம் வர அப்படின்ட்டு ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணிங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து நான் வந்து பணம் உங்களுக்கு மலை போல் குவியும். அதாவது எப்படின்னா, நிறைய வந்து உங்களுக்கு பணம் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் வரும். அதாவது இப்போ நீங்கள் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பணம் இன்னும் வந்து அதிகமாக வர்றதுக்கு உண்டான உங்களுக்கு ஒரு பாதையை இறைவன் உருவாக்கி தருவார். அதுக்கான பரிகாரம் தான். நம்ம பரிகாரங்கள் பண்ணும்போதன் மூலமாக பணம் கிடைச்சிருமானா கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு உண்டான பாதையை நம்மளுக்கு இறைவன் காட்டுவார். அதுக்காக தானே நம்ம கோயில் குளம்லாம் போகிறோம், க கடவுள்கிட்ட போய் கேட்குறோம். அப்போ கடவுள் வந்து நேரடியாக உங்களுக்கு கட்டுக்கட்டாக பணத்தை தூக்கி கொடுத்துருவாங்களா எப்படி? இப்படிலாம் இல்லை. நம்மளுக்கு ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தின் மூலமாக அதை நம்ம செய்கிறது மூலமாக நம்மளுக்கு பணம் கிடைக்கும். இதுக்கு நம்ம வந்து ஒரு பித்தளை தட்டு, ஒரு பித்தளை சொம்பு வீட்டில் இருந்தால் வச்சுக்கோங்க. அதில் வந்து சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து மகாலட்சுமி வசீகரிக்க கூட சில பொருட்களை வந்து நம்ம இதில் போட போகிறோம். இதுக்கு வந்து நம்ம சுத்தமான சந்தன குங்குமத்தை நம்ம வச்சுட்டு இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் ஒரு அரைவாசி வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. சுத்தமான தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை இன்னொரு பொருள் நான் சொல்ல போகிறேன், உங்களால் முடிஞ்சுதுன்னா, உங்களால் செலவு பண்ண முடியும்னா பன்னீர் பன்னீரை கூட நீங்கள் ஃபுல்லாகவே ஊற்றிக்கலாம். நான் வந்து சுத்தமான தண்ணீர் பாதியும் பாதி பன்னீரும் சொல்கிறேன், நீங்கள் ஊற்றிக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு பாட்டில் பன்னீரையும் ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். இன்னொரு பொருள் என்ன தேவைன்னா துளசி இலைகள், துளசி இலைகளை ரெண்டு எடுத்துக்கோங்க. சுத்தமான சந்தனம், அதை கடையில் விற்கும் சுத்தமான சந்தனம் தான் இதில் போடணும். சுத்தமான சந்தனத்தை வாங்கிக்கோங்க, அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. அஞ்சு ரூபாய் நாணயம், குபேரனுக்குரிய நாணயம், இதை ஒன்று போட்டுக்கோங்க. அதாவது நம்ம இதில் என்னென்ன போட்டிருக்கோம்? சுத்தமான பன்னீர், சுத்தமான சு சந்தனம், ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம், துளசி, இது இந்த பொருட்களை போட்டிருக்கோம். இது எல்லாமே மகாலட்சுமியை வசீகரிக்கக்கூடிய பொருட்கள். அதாவது சுத்தமான சந்தனம் மகாலட்சுமி பிடிச்சது, பன்னீர் மகாலட்சுமி வசீகரிக்கக்கூடிய பொருள், துளசி வந்து விஷ்ணுவின் அம்சமாக இருக்கிறது, அஞ்சு ரூபாய் காயின் வந்து குபேரனோடது. இந்த இந்த பொருட்களை நம்ம இதுக்குள்ளே போடுறதுனால மகாலட்சுமி குபேரனை வசீகரிக்கிறோம், அதோட பெருமாளும் வசீகரிக்கிறோம். இதனால் நம்ம வீட்டில் வந்து செல்வ வளம் அதிகமாக வரும். நீங்கள் என்ன நினச்சாலும் நினச்சிட்டு போங்க, இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணுவதன் மூலமாக உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு இறைவன் ஒரு பாதையை காமிப்பார். இப்போ ஒரு வேலை செஞ்சுருக்கீங்க, இன்னும் ஒரு வேலை, ஏதோ ஒரு வேலை மூலமாக உங்களுக்கு பணம் உங்களுக்கு வீடு தேடி வரும். இதன் மூலமாக உங்கள் கடன் அடையும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சேமிப்பு உயரும், பொருட்கள் வாங்குவீங்க, பணம் நகை நகை வாங்குவீங்க, வீட்டில் வந்து செல்வம் அதிகமாக சேரும். பர்ஸில் அஞ்சு ரூபா கூட இல்லையேன்றவங்க கூட உங்கள் பர்ஸில் பணம் நூறுரூவா ஐநூறுரூவா வச்சுருக்கிற மாதிரி வந்துடும். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தின் பண்ணுவதன் மூலமாக உங்கள் வீட்டில் வந்து பண வசதி அதிகமாக இருக்கும். இதற்கு தேர்ந்தெடுக்கிற நாள் நீங்கள் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் பண்ணுங்கள். பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வந்து இந்த பரிகாரத்தில் மூலமாக உங்களுக்கு பணம் நிறைய வரும். அடுத்தது வெள்ளிக்கிழமை அதே மாதிரி மாற்றிக்கோங்க. இந்த இந்த தண்ணியை அடுத்த வாரம் நீங்கள் வந்து வீடெல்லாம் ஃபுல்லாக தெளித்து விடுங்க. மிச்சம் இருந்தால் செடிக்கு ஊற்றிருங்க, கால்படாத இடத்துல. மறுபடியும் இதை செஞ்சு வைங்க. உங்களுக்கு பணம் வசியமாகி பணம் வந்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.